திருவருள் டிவி நண்பர்கள் அனைவருக்கும் இந்த குரு பயிற்சி உடல் நலம், மனநலம், செல்வ வளம், தொழில் வளம், குடும்ப சிறப்புகள், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், தொழில் சிறப்புகள் அனைத்து வகையிலும் நன்மைகளை செய்ய வேண்டும் என்று அடியேன் அகில உலக உண்மை ஜோதிடர்கள் சங்க தலைவர் டாக்டர் மகரிஷி KR மந்திராச்சலமும் திருவருள் டிவியும் இணைந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம் சாமி. இப்ப பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியும் சரி, குரு பெயர்ச்சியும் சரி அடுத்தடுத்து வருது இல்லையா?
ஆமா
ராகு கேது பெயர்ச்சியும் முன்னாடி வருது, அடுத்து ஒரு 4 நாளே குரு பெயர்ச்சியும் வருது. இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கம் படி வந்து ராகு கேது பெயர்ச்சி இப்போ, குரு பெயர்ச்சி இப்போ அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. திருக்கணித பஞ்சாங்கம் படி குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் இன்னொரு நாள் சொல்றாங்க. எது சார் உண்மை?
இப்போ அந்த இது வந்து இப்போ இல்லைங்க, காலங்காலமாகவே இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. எப்போ இல்லாத அளவுக்கு இந்த வருடத்துல சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்படி வருடக்கோள்கள் எல்லாமே ரொம்ப பக்கம் பக்கமா பயிற்சி ஆவது இந்த வருடத்துல தானுங்க. இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வருடத்துல சனி பயிற்சி நடந்திருக்கு, குரு பயிற்சி நடக்க போகுது. 2 நாள்ல குரு பயிற்சி நடக்குது. 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குது. அடுத்து 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. இது நீண்ட நாள்களுக்கு பிறகு நடக்குது சாமி. இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இந்த பயிற்சிகள்ங்கிறது மொத்தமாக சொல்லப்படுவது. இதுல அவங்க அவங்களுடைய ஜனஜாதகத்திற்கு ஏற்ற மாதிரி தான் சனி பயிற்சி முக்கியத்துவம் தருமா, குரு பயிற்சி முக்கியத்துவம் தருமா, இல்ல ராகு கேது பயிற்சி தான் முக்கியத்துவம் தருமாங்கிறத நம்ம ஜனஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சாமி பார்க்கணும். ஜோதிட ரீதியாகவே எந்த கோள்கள் பயிற்சி அடைந்தாலும் நவக்கோள்களிலேயே சகல குற்றங்களையும் நீக்கி நன்மைகளை அருளக்கூடிய சகல சிறப்புகளையும் தரக்கூடிய கோள் குரு பகவான். இயற்கை சுபர், தேவகுரு அப்படின்னு சொல்லிங்க. காலங்காலமாகவே குரு பயிற்சிக்கு நமது முன்னோர்களும் சரி, நமது தற்சமயத்தில் இருக்கிறவங்களும் சரி, குரு பயிற்சி அப்படின்னாலும் ஆஹா குரு பயிற்சி ஆயிடுச்சு, நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது, குரு பயிற்சி ஆச்சு, நாம் சொத்து வாங்க போறோம், கல்யாணம் ஆக போகுது, குழந்தைங்க பிறக்க போகுது, தொழில சிறப்படைய போகுது, இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
அதனால எல்லா கோள்களுடைய பயிற்சியை காட்டிலும் குரு பயிற்சி முக்கியத்துவம் தருவது காலங்காலமாகவே இருந்துட்டு தான் இருக்கு, இப்ப மட்டும் இல்லைங்க.
ம்.
அதுல இந்த வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமாங்கிறதும் நீண்ட நாளாவே இருக்கு.
ம்.
இதுல குரு பயிற்சி கூட ஒரு 2-3 நாள் வித்தியாசத்துல தான் குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கு.
ம்.